பிரான்சில் Eure பகுதியில் வசிக்கும் நூற்றுக்கணக்கான குடியிருப்பாளர்கள் ஆகஸ்ட் முதலாம் திகதி ஒரு அதிர்ச்சிகரமான தண்ணீர் கட்டணத்தை பெற்றுள்ளனர். பாரிஸை தளமாக கொண்ட ஒரு கடன் வசூல் நிறுவனம் முப்பதாயிரம் யூரோ வரையான கட்டண பட்டியல்களை நானூறுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு அனுப்பியுள்ளது. இது ஒரு மாபெரும் பிழை. எனது பட்டியலில் பத்தாயிரத்து ஐநூற்று ஐந்து யூரோ என்று குறிப்பிடப்பட்டதை நம்ப முடியவில்லை. நான் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கிறேன். எனக்கு ஒரு நீச்சல் குளம் கூட இல்லை என பாதிக்கப்பட்டவர் தெரிவித்துள்ளார். அண்டை வீடுகளுக்கும் இது போன்ற கட்டணங்கள் வந்துள்ளதாக கூறுகிறார். சமூக ஊடகங்களில் மக்கள் தங்களது பட்டியல்களை பகிர்ந்தனர். அதில் பதினெட்டாயிரம் யூரோ, இருபத்தி நான்காயிரம் யூரோ, பத்தொன்பதாயிரம் யூரோ என ஆச்சரியமான தொகைகள் காணப்பட்டன. தொலைபேசியில் உறுதிப்படுத்த கேட்டபோது கடன் வசூல் நிறுவனத்தினர் பெரிதாக ஆச்சரியப்படவில்லை. அவ்வளவு பெரிய தொகை தொடர்பான கேள்விக்கா நீங்கள் அழைக்கிறீர்கள் என சிரித்தபடி பதிலளித்தனர். இது ஒரு காட்புள்ளி பிழை. அது பத்தாயிரத்து ஐநூற்று ஐந்து யூரோ அல்ல, நூற்று ஐந்து தசம் ஐந்து பூஜ்ஜியம் யூரோ மற்றும் உங்கள் மீதி தொகை என குறிப்பிட்டுள்ளனர். இத்தகவலை தண்ணீர் மற்றும் சுகாதாரத்துறை நிர்வகிக்கும் குழுவும் உறுதிப்படுத்தியுள்ளது. ஒரு கணினி செயலாக்க பிழையின் காரணமாக மிகுதி தொகை யூரோக்களாகவே காட்டப்பட்டது என நிறுவனம் விளக்கியது. பாதிக்கப்பட்ட குடியிருப்பாளர்களுக்கு திருத்தப்பட்ட பட்டியலுடன் மன்னிப்பு கடிதம் ஒன்றையும் அனுப்பியுள்ளது. இது பெரும்பாலான மக்களின் பதற்றத்தை தணித்துள்ளது.